கேரள அரசு தமிழ்நாடு அரசினுடைய அனுமதி பெறாமல் அமராவதி அணைக்கு வரக்கூடிய தண்ணீர் வரத்து வரக்கூடிய சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி வருகிறது. இந்த தடுப்பணை கட்டுவதால் தமிழ்நாட்டினுடைய 10,000 ஏக்கர் பாசன பகுதி குறைய வாய்ப்புள்ளது. அமராவதி அணையை பொறுத்தளவிற்கு 55,000 ஏக்கர் பாசன வசதியை கொண்ட அணையாக திகழ்ந்து வருகிறது. இந்த அணையினுடைய பாசன பகுதியை பொறுத்த அளவிற்கு திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் ஆகிய மூன்று மாவட்டங்களை கொண்டு இன்றைக்கு விவசாயிகள் கரும்பு, தென்னை, வாழை, மஞ்சள், நெல் ஆகிய பயிர்களிட்டு இன்றைக்கு விவசாயம் செய்து வருகிறார்கள். 10,000 ஏக்கர் பரப்பளவு குறைந்தால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிப்பு ஏற்படும். ஆகவே தமிழக அரசு கூட்டணி தர்மத்தையும் எதிர்கொள்ளாமல் உடனடியாக கேரள அரசு சிலந்தியாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆகவே இன்றைக்கு மூன்று மாவட்டத்தை பொறுத்த அளவிற்கு பொதுமக்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் திகழ்ந்து வருகிறது. விவசாயிகளையும் தமிழக அரசு பாதுகாக்க வேண்டும். குடிநீர் ஆதாரமாக திகழ்ந்து வரக்கூடிய பொதுமக்களையும் கூட்டணியின் தர்மத்தையும் எதிர்கொள்ளாமல் உடனடியாக தக்க போர்க்கால நடவடிக்கை எடுத்து கேரள அரசு சிலந்தியாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆர். வேலுசாமி, மாநில தலைவர், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.